நெல்லை பழைய பேருந்து நிலையம் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் வெங்கட்ரமணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் வெங்கட்ரமணன். தற்போது நெல்லை பழைய பேருந்து நிலையமானது வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இது குறித்து மாநகராட்சி வேறு எதுவும் நடவடிக்கைகள் எடுத்தார்களா? இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம் பிரியங்கா. வரலாற்று காணாத மழைப்பொழிவை சந்தித்திருக்கிறது தென் மாவட்டங்கள். thenkasi, நெல்லை, கன்னியாகுமரி, thoothukudi மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழைப்பொழிவை சந்திக்கிறது. இதனால் இந்த 4 மாவட்டங்களும் தற்பொழுது வரைக்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் உள்ளது. நாம் தற்பொழுது நெல்லையில் இருக்கக்கூடிய பழைய டவுன்ஹால் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் தற்பொழுது வரை இந்த பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை அப்புறப்படுத்தாமல் மாநகராட்சி ஊழியர்கள் தற்போது வரைக்கும் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதி என தெரிந்தும் கூட தற்போது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரிகளாகட்டும், துறை சார்ந்த அதிகாரிகள், கவுன்சிலர்கள், ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து பார்வையிடவில்லை என்பது அந்த பகுதி மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. தற்பொழுது பார்த்தோம் அப்படின்னா முழங்கால் அளவிற்கு இந்த பகுதிகளில் தண்ணீரானது அதிக அளவு தேங்கி இருக்கிறது. என்ன செய்து கொண்டிருக்கிறது மாவட்ட நிர்வாகம்? எங்கே சென்றார்கள் கவுன்சிலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கே என்றுதான் இந்த மக்களுடைய பிரதான கோபமாக உள்ளது. தற்பொழுது நெல்லையுடைய மிகவும் பிரதான ஒரு பழைய பேருந்து நிலையம் இந்த பகுதியில் இருந்துதான் நெல்லை, அதாவது நெல்லை ரயில் சந்திப்பு நிலையத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரதான சாலையாக பார்க்கப்படுகிறது. அந்த நெல்லை ரயில் நிலையத்தில் நேற்று மழைநீர் தேங்கியிருந்தது. இன்று இந்த நெல்லையில் அந்த ரயில் நிலையத்தில் ரயில்கள் வழக்கம் போல் இயங்க தொடங்கி இருக்கிறது. மக்கள் வர தொடங்கி இருக்கிறார்கள். அப்படி ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய மக்கள் இந்த பகுதியில் தண்ணீர் தேங்கி இருக்கிறதுனால ஒரு 5 கிலோமீட்டர் சுத்தி இந்த ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. நெல்லையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என தெரிவிச்சிருக்காங்க. அதனால கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகள் எல்லாமே இந்த முழங்கால் அளவுக்கு தேங்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல கடந்துதான் அவங்க போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. தற்பொழுது நெல்லை டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய பல்வேறு கடைகள் வந்து உள்ள மழைநீர் புகுந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நம்மிடையே ஒரு கடை உரிமையாளர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார், இப்போ உங்களுக்கு கடை வந்து எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க எவ்வளவு சிரமத்தை சந்திச்சுட்டு வரீங்க சார்?
சார், கடந்த 3 தினங்களாக நாங்கள் கடுமையான சொல்லலுக்கு சொல்ல முடியாத அளவிற்கு துன்பங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மழைநீர் பெய்து முடிந்தவுடன் மழைநீர் வற்றிவிடும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்களும் 2 தினங்களை கடையை திறந்து உள்ள நீரையெல்லாம் வெளியேற்றி இருக்கிற பொருட்கள், அழிந்த பொருட்கள் எல்லாம் வெளியே தள்ளிவிட்டோம். இதுவரை மாவட்ட நிர்வாகமோ மாநகராட்சி நிர்வாகமோ யாருமே எங்களை என்னவென்று கேட்பதற்கே நாதியின்றி இருக்கின்றோம். சுமார் இந்த ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு 100 கடைகள் மேலே இருக்கிறோம். இதில் உள்ள பிரபலமான ஹோட்டல்கள், பிரபலமான சைவ ஹோட்டல்கள், அசைவ ஹோட்டல்கள், பெரிய பெரிய கடைகள், மொபைல் கடைகள் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் முதல் 30 லட்சம் வரை சேதாரம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிமிடம் வரை இந்த நீரை வற்றுவதற்கு என்ற ஒரு வழியும் கையாளவில்லை. இந்த தொகுதிக்கு உட்பட்ட எம்எல்ஏவானாலும் சரி, மாநகராட்சி மேயரானாலும் சரி, துணை மேயரானாலும் சரி, யாரும் எட்டி பார்க்கவில்லை. இந்த மழை நீர் கிட்டத்தட்ட சுற்றளவு ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு தேங்கி நிற்கிறது.
இதை எப்படி வெளியேற்றுவார்கள், எந்த முறையில் வெளியேற்றப் போறார்கள் தெரியவில்லை. வியாபாரிகள் மாத வாடகைக்கு நாங்கள் கொடுக்க முடியாத துயரல் தெரிந்து கொண்டோம். ஏற்கனவே பழைய பேருந்து நிலையம் இயங்கவில்லை. இப்போதுதான் இந்த பழைய பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டிங்கில் ஏற்று புதுசாக கட்டி இன்னும் திறக்கிறோம் திறக்கிறோம் சொல்லிட்டு 6 வருட காலங்களாக காத்திருந்து வியாபாரிகள் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற நேரத்தை இது வேற எங்களுக்கு கண்ணீர் சேர்த்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஒரு பக்கம் உங்க வியாபாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அது இல்லாம கடையில் இருக்க பொருட்களுமே சேதமடைந்திருக்கு.
கடை
உங்களுக்கான அந்த இழப்புங்கிறது அதிகமாக இருக்குல்ல.
கண்டிப்பாக இதுல வந்து மாற்றமே கிடையாது. சிறிய வியாபாரிகள் முதல் பெரிய வியாபாரிகள் வரை எல்லாருமே சொல் முடியாத துயரத்தில் தான் இருக்கின்றோம். அவர்களை எப்படி இவர்கள் சமாதானப்படுத்த போகிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்று இதுவரை தெரியவில்லை. எந்த நிர்வாகமும் இதுவரை எந்த வியாபாரியை வந்து சந்தித்து இதற்கு என்ன நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்க கூட ஆள் இல்லை. நாங்களா கடையை திறந்து அந்த பொருட்களை, வம்பான பொருட்களை வெளியேற்றி கொண்டிருக்கோமே தவிர வியாபாரம் பார்ப்பதற்கு இன்னும் சற்று 15 நாட்கள் ஆகும் திரும்ப நாங்கள் முதலீடு செய்வதற்கு. அதற்காக ஒரு கடனோ ஒரு காட்சியை தான் வாங்கி ஆக வேண்டும். இதற்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு என்ன செய்ய போகிறது?
ஆனா யாருமே வந்து பார்க்கல.
இதுவரை இந்த நிமிடம் வரை நாம் நின்று கொண்டிருக்க இந்த ரோட்டில் எந்த நிர்வாகத்தினரும் வந்து எங்களோட குறைகளை கேட்டறியவில்லை. முதன் முதலாக இந்த செய்தி நிறுவனம் மட்டும்தான் எங்களிடம் இருந்து எங்கள் குறைகள் என்ன, உங்களுக்கு என்ன நிவர்த்தி பண்ண வேண்டும், இந்த அரசாங்கத்திடம் நீங்க என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட முதல் நபர்கள் இவர்கள் தான். இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் அடித்து சொல்லலாம், ஆணித்தரமாக சொல்லலாம். இதில் வந்து இதுல ஜாதி வேறுபாடு, கட்சி வேறுபாடு இன்றி வர வேண்டும். யாருமே வரல. எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்றே சொல்லவில்லை. வியாபாரியை பார்க்கறதுக்கு ஒருத்தனும் வரல. இந்த ரோடு எப்படி, இந்த ரோட்டில் ரயில்வே நிலையத்தை கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆகிவிட்டது. ரயில்வே போக்குவரத்து போது மக்கள் சொல் முடியாத துயரத்தை 4 கிலோமீட்டர் சுற்றி வந்து கொண்டிருக்கார். இந்த சைடு எடுத்தா பரணி ஹோட்டல் கிட்ட வர முடியாது, இந்த சைடு எடுத்தா பின்வாசல்ல வர முடியாது. எல்லா கடையும் திறந்த உள்ளது வெள்ளை நீர் இன்னும் அடிச்சிட்டு இருக்கு. இந்த நீர் போவதற்கு ஒரு பாதை இன்னும் சரியான முறை கையாளப்படவில்லை. அப்ப இந்த நிர்வாகத்தை நாங்கள் என்ன சொல்லி கேட்க வேண்டும்? இந்த நிர்வாகம் எங்களுக்கு என்ன எடுத்துக்கொண்டிருக்கிறது? இந்த நிமிடம் வரை எங்களை யாரும் சந்திக்கவே இல்லையே. இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்களும் கடுமையாக ஹெல்ப்லைன்லேருந்து எல்லாத்துக்கும் உதவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், இதை செய்யுங்க, மக்கள் நடமாடணும், அப்பதான் இதை கொஞ்சமா நாங்கள் பார்க்கலாம் என்று. இதுவரை செவி சாய்ப்பதற்கு யாரும் இல்லை. இதற்கு நாங்கள் யாரிடம் முறையிட, முதன் முதலாக நீங்க வந்திருக்க உங்களிடம் முறையிடுகிறோம். இதன் மூலமா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றோம். இந்த ரோட்டில் எடுத்தால் கிட்டத்தட்ட 150 கடைகளுக்கு மேல பெரிய பெரிய ஜவுளி கடைகள், ஹோட்டல்கள், சிறிய வியாபாரிகள் எல்லாருமே நசுங்கி கொண்டு இருக்கிறோம். இதற்கு எப்போதுதான் விடிவு காலம் என்று இந்த நிர்வாகம் தான் கூற வேண்டும்.
தற்பொழுது வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதி என தெரிந்தும் கூட தற்பொழுது வரைக்கும் ஒரு மாவட்ட நிர்வாகம் சார்பாகவோ ஒரு கவுன்சிலர் சார்பாகவோ சட்டமன்ற அமைச்சர்கள் என யாருமே வந்து பார்வையிடவில்லை என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய ஒரு பிரதான குற்றச்சாட்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய பேருந்து நிலையம் அருகிலேயே ஒரு மேல்நிலை பள்ளி செயல்படுகிறது. அந்த பள்ளியில் தற்பொழுது வரை இடுப்பளவு தண்ணீரானது தேங்கி இருக்கிறது. இன்று ஒரு நாள் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நாளை பள்ளி செயல்பட்டால் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எவ்வாறு அவரது சிரமத்தை சந்திப்பார்கள் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நாளில் எப்படி மாவட்ட நிர்வாகம் அந்த பள்ளியில் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்துவார்கள் என்பதும் கேள்வியாகத்தான் இருக்கிறது. நெல்லையை பொறுத்த வரைக்கும் அதிக பாதிக்கப்பட்ட பழைய டவுன்ஹால் பேருந்து நிலையத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி எனும் தெரிந்தும் கூட அரசு ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது? குறிப்பாக ரயில் நிலையம் இருக்கிறது, பல்வேறு கடைகள் இருக்கிறது, அருகே பள்ளிகள் இருக்கிறது, பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் கூட அரசு ஏன் தற்பொழுது வரை மெத்தன போக்காக செயல்படுகிறது என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய வியாபாரிகள் மற்றும் கடை உரிமையாளர்களுடைய கேள்வியாக இருக்கு. கடை இருக்கக்கூடிய பல்வேறு பொருட்கள் சேதமாயிருக்கு. தற்பொழுது மற்றொரு கடை உரிமையாளர் இருக்கிறார்.
கடை எப்படின்னா, நாங்கள் டிஎம் ரோடு ஹோட்டல் இளங்கோலேருந்து பேசுகிறோம். இப்போ தான் கடையை திறந்து பார்த்தா கடை நிலைமை இப்படி இந்த அளவில் இருக்குது. எல்லா பொருட்களும் சேதமாயிட்டு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் கிட்ட சேதமாயிட்டு.
யாராவது வந்து பார்த்தாங்களா சார்?
இல்லை, யாருமே ஒருத்தரும் வரல. 3 நாள் நாங்கள் தான் இப்போ கடை திறந்து இப்போ தான் தண்ணி வழியாக வந்து இப்போ தான் கடையை திறந்து பார்த்துட்ருக்கோம்.
யாருமே
இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல. இந்த லைனுக்கு யாருமே வரவும் செய்யலை.
உங்களுக்கு எவ்வளவு இழப்பு?
இப்போ 5 லட்சம் எனக்கு உள்ள உள்ள grinder, inverter and billing machine எல்லாம் மின்சாரம் இது இல்லை. இப்போ க்ளீன் பண்ணணும்னா மோட்ரு போடணும், தண்ணி கிடையாது. ம்.
தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளுமே பாதிக்கப்பட்டிருக்கு. கடைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மின்சாதனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வந்து கடுமையான சிரமத்தை சந்திக்கிறது. இப்ப உங்க கடையில எவ்வளவு சேதமாயிருக்கு?
எங்கள் கடை இங்கே வாங்க. 1.5 லட்ச ரூபா சேதம் சார். பயங்கர சேதம் சார், பயங்கரம்.
ஆனால் எனக்கு கடையில் பொருட்கள் எல்லாம் சேர்த்து 1.5-2 லட்சம் ரூபா வரைக்கும் சேதமாகிருக்கு. வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சிருக்கு. கடைகளுடைய வியாபாரங்கள் சுத்தமாக மொத்தமாக போச்சு.
தண்ணி வடிந்ததுக்கு அப்புறம் நீங்க தான் கடையை திறந்து பார்த்தீங்க?
இப்போ தான் நான் திறந்து பார்க்குறோம். இப்போ தான் நாங்களாக திறக்கிறோம்.
யாரோ வந்தாங்களா உங்களை வந்து எவ்வளவு பாதிக்க
ஒன்றும் பார்க்க வரல, யாருமே பார்க்க வரல, எந்த இதுவுமே இது பண்ணலை. என்ன பார்த்தீங்களா, இதுதான் நிலைமை, எங்களுடைய நிலைமை.
இங்கே கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வந்து சார். பயங்கர பாதிப்பு சார் எங்கள் கடையில். பொருட்கள் ஏகப்பட்ட சேதங்கள். ஒன்றும் எங்களுக்கு இதுக்கு கூட இல்லை. 2 நாள் நாங்கள்லாம் கடைக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோம். மேலே மாடியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, போட்டு எதுவும் வரல, யாரும் வந்து வாங்கலை.
யார் வந்து பார்த்தாங்களா?
கொஞ்சம் தண்ணி வத்துனதுன்னா பஸ் பிடிச்சி போனோம். ஓனர் வந்து கூப்பிடனாலும் அவங்களால வர முடியாது. அவங்க ஏரியா ஃபுல்லாக தண்ணி. இப்போ 2 நாளாக நாங்கள் இங்கே தான் இருந்தோம். அவங்க சேவியர் காலனி எந்த எதுவுமே கிடையாது. பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். போட்டு வந்து எதுவுமே இதாகலை. பயங்கர தண்ணி. நேற்றுக்கு தான் எதுவுமே இதாகலை.
எதுவும் உணவு
பிஸ்கட்டு வந்து கடையில் இருந்த பிஸ்கட்டை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
அவங்க போட்ல வந்து எதுவுமே
இல்லை, எதுவுமே இதாகலை. இந்த ஏரியாக்குள்ளே வரல. ரொம்ப பாதிப்பு சார் எங்களுக்கு.
தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளுமே அதிகமான சேதங்களை சந்தித்திருக்கிறது. கடந்த 3 நாட்களாக தண்ணீர் வைத்து தற்பொழுதுதான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளை திறந்திருக்கிறார்கள். இவர்கள் தண்ணீர் வற்றிய பிறகு இவர்களாகவே இன்று கடைகளை திறந்து பார்த்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் சார்பாகவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் சார்பாகவோ எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த நெல்லை டவுன் ஹாலில் 3 நாட்களுக்கு பிறகு கடை உரிமையாளர்கள் இன்றுதான் தண்ணீர் சற்றே குறைந்த நிலையில் அவர்கள் கடையை திறந்து பார்த்திருக்கிறார்கள். கடையில் பல்வேறு பொருட்களானது சேதமடைந்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் கடுமையான வாழ்வாதாரத்தும் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். ஆனால் மக்களுடைய கோபம் என்னவாக இருக்கிறது என்றால், அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதி என்று தெரிந்தும் கூட ஏன் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவோ அல்லது கவுன்சிலர் சார்பாகவோ எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் பகுதி மக்களுடைய கோபமாக இருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு பிரதான கடைகளாக இருக்க டவுன் ஹால் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய பிரதான கடைகளாக செயல்படக்கூடிய அனைத்து கடைகளுமே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து நெல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கு மோட்டாரை போட்டு அப்புறப்படுத்தும் பணிகளில் ஈடுபடாமல் தண்ணீர் அதுவாகவே வடிந்து செல்லக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கிறது. நாம் நேற்றிலிருந்து நேரலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு பகுதியிலுமே மோட்டாரை வைத்து தண்ணீரை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டதால் நம்ம எங்கேயுமே அதை பார்வையில்லை. நெல்லையை பொறுத்த வரைக்கும் தண்ணி வெயிலடித்து அதுவாகவே வற்ற தொடங்கினால் மட்டுமே தான் ஒரு வழியாக இருக்கிறது. நேற்று முதலே மழை சற்றே குறைந்திருப்பதன் காரணமாக தற்பொழுது மெல்ல மழை சற்றே குறைந்திருப்பதால் ஒரு சில இடங்களில் தண்ணி அதுவாகவே வற்றி கொண்டு இருக்கிறது. தற்பொழுது வரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக மோட்டாரை வைத்து தண்ணீரை அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபடவில்லை என்பதுதான் மக்கள் இந்த கடை உரிமையாளர்களுடைய பிரதான கோபமாக இருக்கிறது. கடை 3 நாட்களாக கடைகளில் அதிக அளவு தண்ணீர் தேர்ந்து தற்பொழுது இந்த பகுதியில் தண்ணீர் சற்றே குறைந்த நிலைகளில் தான் இன்னைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்கள் இந்த கடையை திறந்து பார்த்திருக்கிறார்கள். தற்பொழுது கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அதிகமாக சேதமடைந்திருக்கிறது.
அவங்க
ஹலோ, லட்சுமிலாஸ் ஜெயலட்சுமி. ரெண்டு கடையிலையும் கடுமையான பாதிப்பு. நாங்கள் 3 நாளாக வீட்டுக்கே போகலை, இங்கே தான் இருந்தோம். சாப்பாடுக்கே ரொம்ப சங்கடப்பட்டேன். இப்போ வந்து அதிகமான சேதாரம். இப்போ எல்லாமே யாருமே வந்து பார்க்கல எங்களை. நாங்களாம் இப்போ வந்து திறந்து பார்க்குறோம் 3 நாள் கழித்து வந்து. ஆமாம், கேஷியர்கிட்ட வந்து. அதனால் இப்போ ஓனராகவே வாரான் இருக்காங்க. இப்போ தான் வாரன் பார்க்கணும், வாரான் இருக்காங்க. நாங்கள் கேஷியர் எல்லாம் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். கடுமையான சேதம். இப்போ பிரிட்ஜு எல்லாமே தண்ணியில் அவ்வளோமே முங்கிட்டு, ஒரு அடி கடைக்குள்ளே ஒரு அடி ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே தண்ணி கடைகள்லே. அங்கே அந்த கடையும் எங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. நம்ம பேட்ரி எல்லாமே போயிட்டு, பேட்ரி எல்லாமே அதிகமான பாதிப்பு இருக்குது. சரக்கு எல்லாமே போயிடுச்சு.
நெல்லையை பொறுத்த வரைக்குமே அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய இந்த நெல்லை டவுன்கள் பேருந்து நிலையத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியும் தெரிஞ்சும் கூட மாவட்ட நிர்வாகம் சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையுமே மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோபமாக இருக்கிறது, கோபத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. தற்பொழுது இந்த பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் இங்கே இருக்கக்கூடிய கடைகளில் ஏற்பட்ட இழப்பீடுக்கு உரிய நிவாரணம் அளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி கடை உரிமையாளர்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. பிரியங்கா.